அனைவரும் பங்கேற்கலாம் வாய்ப்பு. ஆ ரைட். இந்த விளையாட்டு என்னன்னா, நான் சொல்றதே செய்யக்கூடாது, பெரியார் சொன்னார் அப்படின்னு சொல்றதை மட்டும்தான் செய்யணும். ரைட்டா? அவ்வளோதான். இதுக்கு ரிஹர்சல்லாம் பார்க்க வேண்டியது. ஏன்னா நீங்களாம் பெரியவங்க, ஏற்கனவே நிறைய பெரியார் சொல்றதை செய்யணும். அதனால இதை ரொம்ப சுலபமா செய்யலாம். ஆ எல்லாரும் ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க. மொத்த பேர் கை தட்டினவங்களாம் அவுட்டு. மொத்த கை தட்டின எல்லாரும் அவுட்டு.
ட்ரையல் ட்ரையல் ட்ரையல்
ட்ரையல் தான், அதனால இப்போ இருப்பீங்க. ஆ விளையாட்டு ஆரம்பம். இனிமேல் நீங்க தப்பா பண்ணீங்கன்னா அவுட் அவுட்டு தான், அதுல டவுட்டே கிடையாது, அவுட்டு தான். ரைட்டா? ரெடி? ஆ இதே டீமுக்கு அடுத்து ஒரு விளையாட்டு இருக்கு. ரைட்டா? ரைட். பெரியார் சொன்னார், எல்லாம் ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க. பெரியார் சொன்னார், ஒரு தடவை கை தட்டுங்க. தட்டினே இருந்தா ஒரு தடவை கை தட்டுங்க, ஒரு தடவை தட்டின்னு விட்டுருங்க. ஜோரா கை தட்டுனீங்கல்ல, அவுட்டு. இப்ப என்ன பண்ணலாம்? எல்லாரும் அவுட்டு. அதனால இப்ப மறுபடியும் முதல்ல இருந்து விளையாட்டு ஆரம்பம். இப்ப அவுட் ஆன அவுட்டு தான். ஆ கவனிக்கணும். ஏன்னா இப்ப நம்ம கவனிக்காதனால தான் நிறைய நாயெல்லாம் வெளியே குலைக்குது. அதனால கவனிக்கணும். ஆ ஆ அதெல்லாம் அப்புறம் முடிச்சுக்கலாம். ரைட். எல்லாரும் பெரியார் சொன்னார், ஒரு தடவை கை தட்டுங்க, இன்னொரு தடவை தட்டுங்க, ஆ இன்னொரு தடவை தட்டுங்க, இன்னொரு தடவை தட்டுங்க.
ஆ வட்டத்தை சுரு சுருக்குங்க அப்படியே.
ரைட். ஆ அப்படியே வட்டத்தை சுருக்கிடுங்க. அந்த ஒருத்தர் போயிட்டாருன்னா ஆ ரைட்.
போனவங்கள வரைக்கும் விட்டு வா.
பெரியார் சொன்னார், ஒரு கை தலையில வச்சுங்க. பெரியார் சொன்னார், இன்னொரு கையை தலையில வச்சுங்க. முதல்ல வச்ச கையை எடுத்துருங்க. ஆ அவுட்டு டவுட்டே இல்லை, அது கிட்ட வந்துருங்க. ஆ பெரியார் சொன்னார், ஒரு கையை எடுத்துருங்க. ஆ இன்னொரு கையை எடுத்துருங்க. பெரியார் சொன்னார், ஒரு தடவை அப்படியே ஜம்ப் பண்ணுங்க. ஆ இப்போ கை எடுத்துடலாம். ஆ பெரியார் சொன்னார், இன்னொரு கை தலையில வச்சுங்க, அப்படியே ஜம்ப் பண்ணுங்க. ஆ யார் பேசுங்க?
வா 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 வா.
கிட்ட வந்துருங்க.
ஆ வட்டத்தை வட்டத்தை கொஞ்சம் கிட்ட வாங்க.
ஆ ஆ அவுட்டுனா அவுட்டு தான். இன்னொருத்தர் வேற கம்ப்ளைண்ட். யாரு? ஆ நீங்க போயிடலாம். ஆ ஜம்ப் பண்ணி சும்மா லேசா கால் பரவாயில்ல, பரவாயில்ல.
மூவா கொஞ்சம் மூவ் ஆனாலே முடிஞ்சு போச்சு.
ஆ ரைட். ஆ வட்டம் ஒழுங்கா போட்டுங்க. பெரியார் சொன்னார், ரெண்டு கையும் எடுத்துருங்க, இடுப்புல வச்சுக்கோங்க.
ஆ இடுப்புல தான் இடுப்புல கை வச்சிட்டீங்க போங்க.
ஆ அவ்வளோ. ஆ பெரியார் சொன்னார், செல்போன் பேசுற மாதிரி ஒரு காதுல கை வச்சுங்க, அப்படியே பேசுங்க. ஹலோ.
ஆ, பெரியார் சொன்னார் ஹலோ சொல்லுங்க. ஆ, அந்த பக்கத்துல இருந்து ஹலோ சொல்றாங்க, பதில் சொல்லுங்க, வணக்கம். ஆ, பெரியார் சொன்னார் போனா பண்ணி கீழே வச்சிருங்க. ஆ, இப்போ ஒரு தடவை ஜம்ப் பண்ணுங்க. பெரியார் சொன்னார் ஒரு தடவை ஜம்ப் பண்ணுங்க. ஆ, இன்னொரு தடவை ஜம்ப் பண்ணுங்க. பெரியார் சொன்னார் ஒரு முறை லேசா குதிங்க. ஆ, நிமிந்துருங்க. யாரெல்லாம் நிமிந்துருங்க? நிமிந்துருங்க. ஆ, ஆ, பெரியார் சொன்னார் நிமிந்துருங்க. ஆ, பெரியார் சொன்னார் மறுபடியும் நிமிந்துருங்க. ஆ, மறுபடியும் நிமிந்துருங்க. ஆ, பெரியார் சொன்னார் நிமிந்துருங்க. ஆ, ஒரு கை தூக்குங்க, ஒரு கை தூக்குங்க. ஆமா, ஒரே ஒரு கை. பெரியார் சொன்னார் ஒரு கை தூக்குங்க. வாழ்க சொல்லுங்க. பெரியார் சொன்னார் வாழ்க சொல்லுங்க. வாழ்க. இன்னொரு தடவை சொல்லுங்க. பெரியார் சொன்னார் கை கீழே போட்டுங்க. ஆ, இன்னொரு தடவை கை தூக்குங்க. ஆ, பெரியார் சொன்னார் கை தூக்குங்க. வாழ்க சொல்லுங்க. பெரியார் சொன்னார் கை கீழே போட்டுங்க. ஆ, ஒரு தடவை ஜம்ப் பண்ணுங்க. ஆ, பெரியார் சொன்னார் ஒரு தடவை ஜம்ப் பண்ணுங்க. இன்னொரு தடவை. ஆ, எல்லாரும் ஒரு தடவை உங்களுடைய பெரியார் சொன்னார் ஆள்காட்டி விரலை நீட்டுங்க. யாரெல்லாம் கட்டவரல் காட்டினீங்களோ அவ்வளவு பேரும்
போயிடுங்க.
ஆள்காட்டி விரலே ஆள்காட்டி விரல் சொல்றேன், கட்டவரல் காட்டுங்க.
நீ எதுவுமே பண்ணல.
எல்லாரும்
ஆள் ஆள் காட்டி வரல காட்டுனீங்களா? ஆ.
நான் தப்பா தாங்க செய்தேன். பெரியார் சொன்னார்ன்றது வார்த்தை தானே கவனிக்கணும். நீங்க என்ன பார்த்தீங்க? என்னை நான் பார்க்க சொல்லியே சொல்றீங்க. நான் என்னை பாருங்க, என்னை கவனிங்க, நான் செய்யறது மாதிரி செய்யறேன். ஆ ஆ எல்லாரும் பரிசே இல்லை, கொஞ்சம் பரிசு மிச்சம். ஆ ரைட்.